வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது மணிமேகலை பாலமுருகன். செஞ்சி அருகே ஏரியில் பாறாங்கற்களை கொட்டி ஆக்கிரமிப்பு செய்பவர் மீது அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை தெரிவித்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த தேவனூர் கிராமத்தில் அமைந்துள்ள தாங்கல் ஏரியில் அதே கிராமத்தைச் சேர்ந்த நடராஜன் என்பவர் அதிக அளவிலான பெரிய பெரிய பாறாங்கற்களை கொட்டிவிட்டதாகவும், குறிப்பாக தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணிகள் நடைபெற்று வரும் ஏரியில் பாறாங்கற்களை கொட்டியுள்ளதால் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் நடைபெறுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கிராம பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பாக வருவாய்த்துறை மற்றும் ஊராட்சி ஒன்றிய அலுவலர்களிடம் புகார் தெரிவித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என கிராம பொதுமக்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். மேலும் மழைக்காலம் தொடங்குவதால் அதற்கு முன்னதாகவே ஏரியில் உள்ள பாறாங்கற்களை அகற்ற வேண்டும் எனவும், கொட்டிய நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கிராம பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இது குறித்து வட்டாட்சியர் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரியிடம் தொடர்பு கொண்டு பேசியபோது உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக தகவல் தெரிவித்துள்ளனர்.
G three செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் சாம்.